Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? ரேகா சூப்பர் மார்க்கெட்லேருந்து அழுதுகிட்டே ஹேண்ட்பேக்கை மாட்டிக்கிட்டு வெளியே போனா. அப்பதான் வெளியே இருந்து கடைக்குள்ள வந்த ஓனர் அம்மா ரேகாவை பார்த்துட்டு, ரேகா எங்கம்மா போற, உடம்பு முடியலையா என்ன அப்படின்னு கேட்டாங்க. பதிலுக்கு ரேகா அழுதுகிட்டு, மேடம் என்னை ராஜா அண்ணன் வேலைக்கு வரவானான்னு சொல்லிட்டார் மேடம் அப்படின்னு சொன்னா. யாரு, ராஜாவா, என்னாச்சுமா அப்படின்னு கேட்டாங்க. மேடம் அந்த ஸ்டோர் ரூம்ல இருக்கிற கண்ணாடி கப்பை நான் உடைச்சிட்டேனா, அதனால என்னை வேலைக்கு வராதேன்னு சொல்லிட்டாரு மேடம் அப்படின்னு ரேகா சொன்னா. இதை கேட்ட உடனே ஓனர் அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. கடைக்குள்ள வேகமா போய் ராஜா அப்படின்னு குரல் கொடுத்தாங்க. உள்ள ஏதோ வேலையா இருந்த ராஜா பதறிக்கிட்டு ஓடி வந்தாரு. எஸ் மேடம் அப்படின்னு சொன்னாரு. ஆமா, உங்களுக்கு ஒரு விஷயம் மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க என்னோட கடையோட வேலையா இல்ல, நீங்க கேஸ்டல் கம்பெனிக்காக என் கடையில வேலை செய்றீங்க. உங்களோட கம்பெனியோட அந்த கப்புங்க எதுவுமே நல்லாவே வரலையே, எல்லாம் டேமேஜ் பீஸ் தானே, அதனால தான் அந்த ஸ்டோர் ரூம்ல எடுத்து வைக்க சொன்னேன். அந்த கப்பை ஏதோ ரேகா உடைச்சிட்டான்னு வேலையை விட்டு அனுப்பிச்சிங்களாமே, ஏன் கடையோட வேலையால நீங்க எப்படி வெளியே அனுப்ப முடியும்? உங்களுக்கு அந்த ரைட்ஸ் யார் கொடுத்தது ராஜா அப்படின்னு கேட்டாங்க. ராஜாக்கு அவமானமா ஆயிடுச்சு. மேடம் அது வந்து அப்படின்னு பேச முடியாம தயங்கினாரு. இங்க பாருங்க ராஜா, எண்ணி 10 நிமிஷம் தான் உங்களுக்கு டைமு. உங்களோட எல்லா ப்ராடக்ட்டையும் எடுத்துக்கிட்டு இமிடியட்டா இங்கிருந்து போயிடுங்க. உங்க கம்பெனியில சொல்லுங்க, அவங்களோட எந்த பொருளுமே எனக்கு திருப்தியா இல்லைன்னு சொல்லுங்க. இனிமேல் அவங்க எந்த பொருளையும் எனக்கு கம்பெனிக்கு என்னோட கடைக்கு சப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் நீங்களும் இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ராஜா அவங்க சொன்ன மாதிரியே 10 நிமிஷத்துக்கெல்லாம் அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து போயிட்டாரு. மேடம் ரேகாவை பார்த்து கூப்பிட்டாங்க. ரேகா இங்க வாமான்னாங்க. ரேகா கண்ணீரை தொடச்சிட்டு மேடம் கிட்ட போனா. இங்க பாரு ரேகா, நீ படிச்ச பொண்ணு, திறமசாலி, சுறுசுறுப்பானவ. உன்னை நான் பல வருஷமா பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு உன் வேலையில ரொம்ப திருப்தி. உன்னையும் அதோ நிக்கிறா பாரு அந்த சரஸ்வதி, உங்க 2 பேரையும் அடுத்த மாசத்துல இருந்து நம்ம கடையில சூப்பர்வைசரா போடலான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை. பாருமா ரேகா, நீ என் கடையிலே வேலை பாரு. இன்னும் ஒரு 10 நாள் தான், அதுக்கப்புறம் உனக்கு சூப்பர்வைசர்ன்ற அந்த போஸ்டிங் கொடுத்துட்றேன். சம்பளமும் அதிகமாக கிடைக்கும். என்ன ஓகே தானே அப்படின்னு கேட்டாங்க. ரேகாவுக்கு இப்போ திரும்பவும் அழ வந்துச்சு சந்தோஷத்தால. என்னங்க, நம்ம வாழ்க்கையில கூட இப்படி திடீர்னு ஒரு அவமானம் வரும்போது என்ன பண்றதுன்னு வேதனையோடு இருக்கும்போது பின்னாடியே ஒரு சந்தோஷமான விஷயம் வந்தா எப்படி இருக்கும் இல்ல?
வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். ஏசாயா 61:7. என்னங்க, நீங்க எந்தெந்த காரியத்திலெல்லாம் வெட்கப்பட்டு வேதனையோடு இருக்கிறீங்களா? அந்த காரியத்திலெல்லாம் உங்களுக்கு 2 மடங்கு நன்மை வரும்னு வேதம் சொல்லுது. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? God bless you all.